ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கு நாங்கள் ஸ்மார்ட் கிங்ஸுக்கு வருகை தந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னால் கோயம்புத்தூர் ரோட் ஜெஃப்னால இருக்குது. நியர் வேம்படி ஜங்ஷனுக்கு கிட்ட இருக்குது. காணொலிக்குள்ள போவோம் வாங்க. ஹாய் வியூவர்ஸ், வாகனங்களின் விலை வந்து அதிரடியாக வந்து குறைவடைந்து உள்ளது. இது நிறைய வாகனங்கள் வந்து எக்கச்சக்கமான வாகனங்கள் வந்து ஸ்மார்ட் கிங்ஸில் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே வந்து வாகனங்களின் விலை வந்து பேசிக் அறுபது லட்சத்துலேருந்து இருக்குது. ஒவ்வொரு ஒரு மாடல் கார்கள் வந்து விற்பனைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அழகழகான கார்கள், மனதுக்கு பிடித்த அழகழகான கார்கள் உங்களுக்கு உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொள்வனவு செய்யலாம். இங்கே கொள்வனவு செய்கிறது வந்து இங்கே விலை குறை குறைவாக உள்ளது. நீங்கள் வாகனங்களை வேண்டைகளை வந்து உங்களுக்கு விலை குறைவாக தருவினம். இந்த ஹைலக்ஸ் பிக்கப் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி ஜனங்களில் வந்து கார்களை வந்து கொள்வனவு செய்து கொள்ளலாம். ஸ்மார்ட் கிங்ஸில் நீங்கள் ஜப்பான் வாகனங்களை வந்து அதிகம் கொள்வனவு செய்யலாம். Toyota, B M W, Suzuki, Benz இருக்குது, ஹோண்டா இருக்குது, nissan இருக்குது, isuzu, mitsubishi போன்ற பிராண்டட் நியூ கார்களை வந்து கொள்வனவு செய்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் முதலாவதாக வகனார் கஸ்டம் செட் வாகனத்தை பார்க்க போகிறோம். உள்ளுக்கு சுற்றி பார்ப்போம் வாங்க. உள்ளுக்கு புஷ் அப் பட்டின் பார்த்தீங்களா? சொப்டான இருக்கைகள், நல்ல சொப்டான இருக்குது, இருக்கைகள் எல்லாம் இருக்குது. கமராக்கள் எல்லாம் பொறுத்த வைக்கப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு ரெண்டு சீட், முன்னுக்கு ரெண்டு சீட் இருக்குது. வகனார் கஸ்டம் செட்டுக்கு பார்த்தீங்களா மொத்தம் நாலு இருக்கைகள். பின் அவுட் டோர் பார்த்தீங்களா, இதுக்குள்ள இவ்வளோ திங்ஸுகள் வைக்கலாம். ஓகே, அடுத்த கார் பார்க்க போகிறோம்.
நிசான் அல்மிரா கார் வந்து பார்க்க போகிறோம். இந்த கார் வந்து நீட்டு நீட்டு நீளம் கூடின கார் வந்து இது வந்து வெட்டிங் ஃபங்க்ஷன்களுக்கு அதிகம் யூஸ் பண்ணினோம். இப்போ தற்போது வந்து அதிகம் விற்பனை ஆகிற காரம் வந்து நிசான் அல்மிரா கார் தான் அதிகம் விற்பனை ஆகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நீளம்னு சொல்லி. முன்னுக்கு நல்ல லுக்கான கார். உள்ளுக்கு பார்ப்போம் வாங்க. நிசான் அல்மிரா இதுக்கும் புஷ் பட்டன் தான். பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல சொப்டானது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கூடிய சீட். இதுக்கு நாலு, முன்னுக்கு நாலு, ரெண்டு சீட், இன்னைக்கு ரெண்டு, இன்னைக்கு மூணு பேர் இருந்து போகக்கூடிய ஒரு வசதி இருக்குது. இதுக்கு பின்னுக்கு மூணு பேர் இருந்து போகலாம். இது வந்து பொடிக்கிட் கீழே வந்து பொடிக்கிட் போட்டி இருக்கணும். சை சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா பொடிக்கிட் போட்டி இருக்கணும். இது இது பொடிக்கிட் இல்லாமலும் வரும் வாகனம். டிக்கிகளை பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸுகள் வைக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஸ்பேஸ், கூடின ஸ்பேஸ் இருக்குது. நல்ல லுக்கான கார் பின்னுக்கும். அடுத்த வெஹிக்கிள் பார்க்க போகிறோம். கொரல்லா வெஹிக்கிள் பார்க்க போகிறோம். இதான் கொரல்லா வெஹிக்கிள். நல்ல கண் வந்து லுக்கான லைட் கண் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ உள்ளுக்கு பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்களா, ரெண்டு இருக்கு இருக்குது சீட், டிரைவிங் சீட் அட்ஜஸ்ட் பண்ணலாம். அடுத்து ஜிபிஎஸ் சிஸ்டம் இருக்குது, சென்சர் இருக்குது. அதோட வந்து இது வந்து டோர் வந்து ஃபிங்கர் சிஸ்டம். ஓகே, அங்கே பின்னுக்கு பார்ப்போம் வீடியோ. பின்னுக்கு ரெண்டு இருக்கைகள் சீட் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல சொப்டான சீட் இது. ஓகே, பின் அவுட் சைட் டோர் வந்து பின் டோர் பிக் டோர் வந்து ரிமோட்டாலையும் ஓப்பன் பண்ணக்கூடியது. தான் பின்னுக்கு நிறைய திங்ஸ்கள் வைக்கக்கூடிய ஒரு வசதியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய ஸ்பேஸ் இருக்குது உள்ளுக்கு. அடுத்ததாக பார்க்க போகிறோம் கொண்டா சிட்டி வெஹிக்கிள் பார்க்க போகிறோம். கார் நல்ல லுக்கான கண், முன் லைட், ஹெட் லைட், நல்ல டயர், மாடலான டயர், சிமூத்தாக போகக்கூடியது. அதோட இது வந்து லாங் கார், நீண்ட கார். அதோட இது வந்து வெட்டிங்குகள் மற்றது வீட்டு தேவைகளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இது முன்னுக்கு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய சீட் வசதிகள், ஜிபிஎஸ் சிஸ்டம் இருக்குது. அதோட ஸ்டரிங், இது வந்து பவர் வட்டிங், பவர் புஷ் புஷ் பட்டினா, அதோட கூலிங். பின்னுக்கு இருக்கைகள் மூன்று பேர் போகக்கூடிய இருக்கை வசதிகள் இருக்குது.
இதுகளையும் நிறைய திங்ஸ்கள் வைக்கக்கூடிய வசதி, ஸ்பேஸ் வந்து நிறைய கூடிய இடம் வசதிகள் இருக்குது. பார்த்தீங்களா தெரியும். இதுவரை கேமராக்கள் இருக்குது பார்த்தீங்களா? கேமரா வசதிகள் இருக்குது, சேஃப்டிகள் கூட. அடுத்தது இந்த வாகனம் வந்து நிசான் கிவிப்பர் பேனா. முன்னுக்கு நல்ல லுக்கானது, நிறைய ஃபேமிலியாக போகக்கூடிய ஒரு வசதி இருக்குது. கயஸ் வாகனம் மாதிரி தான் இது. சரி, உள்ளுக்குள்ள போவோம் வாங்க. காணொலிக்குள்ள உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம். ரெண்டு சீட் முன்னுக்கு, அதுவும் இல்ல மட்டத்தில் விட உயர்வாக இருக்குது பார்த்தீங்களா? அதை விட வந்து பவர் புஷ் பட்டன், ஜிபிஎஸ், அடுத்தது கூலிங் சிஸ்டம் இருக்குது. இந்த கார் வந்து ரிமோட் கண்ட்ரோலில் வந்து டோர் ஓப்பன் க்ளோஸ் ஆகும், ஆட்டோ லாக் செய்யலாம். அடுத்தது உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இருக்க வசதிகள் இருக்குது. இருக்க தேவை தேவையில்லாட்டி அப்படியே மடித்து இங்கெல்லாம் விடலாம். விட்டுட்டு நீங்கள் நித்திர நித்திர கொள்ளலாம். திங்ஸ்கள் நீட்டு பெரிய திங்ஸ்களில் வைக்கக்கூடிய வசதியே இருக்குது இந்த வெஹிக்கிளில். லைட் இருக்குது. மேலே வந்து சீட் வந்து இது வந்து நல்லா கூலிங்காக வச்சிருக்கும் பார்த்தீங்களா? கூலிங்காக இருக்கும். அதோட நிறைய இங்கே வந்து சேஃப்டி ஆப்ஷன்கள் வந்து இருக்குது. நிறைய சேஃப்டி ஆப்ஷன்கள். இந்த டோரை கீ புஷ் பண்ணின உடனே ஆட்டோமேட்டிக்காக டோர் க்ளோஸ்ட் ஆகுது பார்த்தீங்களா? டோர் க்ளோஸ்ட் ஆகி லாக் ஆகிடும். வெஹிக்கிள் பார்க்க போகிறோம். டொயோட்டா பிக் சிக்ஸ் பார்க்க போகிறோம். உலகில் போய் பார்ப்போம் வாங்க. டொயோட்டா பிக் சிக்ஸ் இந்த சீட் வந்து கலர் பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்குது. நல்ல சாஃப்டானது சீட், நமக்கு பார்க்க தெரியுது சாஃப்ட். அதோட வந்து பவர் புஷ் அப் மற்றும் எமர்ஜென்சி பட்டன் எல்லாம் இருக்குது. ஆப்ஷன், சேஃப்டி ஆப்ஷன் எல்லாம் நிறைய இருக்குது. பின் இருக்கைகள் மேல லைட் லேம்ப் இருக்குது பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துக்கு. மற்றது சிமோத்தா கூலிங்காக வச்சிருக்கோம். அவுட் சைடில் வந்து மினி கேமராக்கள் இருக்குது, சேஃப்டி சிஸ்டம். அப்படியே பின் அவுட் சைட் டோர் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கி டோர் கொஞ்சம் ஸ்பேஸ் தான் இருக்குது, கொஞ்சம் திங்ஸுகள் வைக்கலாம். அடுத்த வெஹிக்கிள் இது டைட்ஸும் மிரா பார்க்க போகிறோம்.
டைட்ஸு மிரா முன் பொடி வெஹிக்கிள் டயர்கள் எல்லாம் சிமூத்தாக இருக்குது. பார்த்தீங்களா? லுக்கான வெஹிக்கிள். உள்ளுக்குள்ள பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்களா? Seat colour full black and white seat சொப்டாக இருக்குது, சிமூத். அடுத்து ஜிபிஎஸ் சிஸ்டம், அடுத்து சேஃப்டி ஆப்ஷன்கள் எல்லாம் இருக்குது. மேலே லேம்புகள் இருக்குது. உள்ளுக்கு ரெண்டு இருக்கைகள், சேஃப்டி பெல்ட் எல்லாம் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மேலுக்கு கூலிங்காக வச்சிருக்கும் சீட் மேல். பார்த்தீங்கன்னா பின்னுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் தான் இருக்குது. டிக்கி திங்ஸ்கள் வைக்கக்கூடிய வசதிகள். அதோட பின்னுக்கு அவுட் சைடில் வந்து மினி கேமராக்கள் வந்து பொருத்தப்பட்டிருக்குது. சேஃப்டி மினி கேமராக்கள், பாதுகாப்புக்கு பயம் இல்லை. அடுத்த வெஹிக்கிள் பார்க்க போகிறோம். அடுத்த வெஹிக்கிள் டைகேட்ஸு டாப்ட் பார்க்க போகிறோம். இது கருத்த கலர் கார், பிளாக், நல்ல லுக்கான பிக்கப் வாகனம் மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ள போவோம் வாங்க. நல்ல லுக்கான அவுட் சைட் டோர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த வெஹிக்கிள் வந்து போலீஸ் ஜீப் மாதிரி இருக்குது. இந்த லுக்காக இருக்குது. உள்ளுக்கு நல்ல சொப்டான இருக்கைகள், சோஃபா செட் மாதிரி நல்ல குசனா சொப்டா இருக்குது, சிமூத்தா இருக்குது. உள்ள ஜிபிஎஸ் சிஸ்டம் இருக்குது. அடுத்தது சேஃப்டி சிஸ்டம், அடுத்தது லைட் சிஸ்டம், முன்னுக்கு லைட் சிஸ்டம் இருக்குது. அதோட முன்னுக்கு வந்து தேவையான திங்ஸ்கள், சின்ன சின்ன திங்ஸ்களை இதுக்குள்ள வச்சு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா வசதி. அதோட வந்து இங்கே வந்து இமே இமியன்சி வட்டின்னு இருக்குது. அதோட புஷ் பட்டின் டைகட்ஸு டாப்ல வெஹிக்கிளில் வந்து மேலே மூணு ரூப் இருக்குது. பார்த்தீங்களா? மேலே பார்க்கக்கூடியதாக இருக்குது மூணு ரூப். இனி வந்து இதை க்ளோஸ் பண்ணலாம். அப்படியே க்ளோஸ் பண்ணி மூடுற மாதிரி. இருக்கைகள், இன்னைக்கு ரெண்டு இருக்கைகள் இருக்குது. நல்ல லுக்காக இருக்குது. பின்னுக்கு வெஹிக்கிள் பின் இதில் ஒரு லைட் ஒன்று இருக்குது. பின் அவுட் சைட் டோர் வந்து சின்ன ஸ்பேஸ் தான் இருக்குது. கொஞ்சம் திங்ஸ்கள் வைக்கலாம். ஓகே, அடுத்த வெஹிக்கிள் பார்க்க போகிறோம். பஸ்ஸோ வெஹிக்கிள் கார் பார்க்க போகிறோம். உள்ளுக்கு பார்ப்போம் வாங்க. உள்ளுக்கு நல்ல சிமுத்தான இருக்கைகள், சேஃப்டி ஆப்ஷன் இருக்குது, சீட் பெல்ட் எல்லாம் உட்பட. அடுத்தது பவர் பட்டின், புஷ்அப் பட்டின் இருக்குது. அடுத்தது ஜிபிஎஸ் சிஸ்டம். தான் பஸ்கோ காருண்ட பஸ்ஸோ இந்த காருண்ட பின் இருக்கைகள்.
மூன்று பேர் இருக்கக்கூடிய வசதி இருக்குது. பின் பக்கம் சிறிய ஸ்பேஸ் இருக்குது. இதில் திங்ஸ்கள் வைக்கக்கூடிய வசதி இருக்குது. நல்ல லுக்காக இருக்குது பார்த்தீங்களா? வெஹிக்கிளுக்கும் சிசிடி கேமரா இருக்குது. இதுவும் பஸ்ஸோ கார் தான். ஒரு ஒரு கலரில் இருக்குது பார்த்தீங்களா? பஸ்ஸோ கார் தான் முன்னமைப்பு. அடுத்தது பார்க்க போகிறோம் ஹைலக்ஸ் பிக்கப் பார்க்க போகிறோம். இதான் அந்த ஹைலக்ஸ் பிக்கப். இல்லத்துல இருந்து பார்த்தீங்களா அவ்வளோ உயரமாக இருக்குது. சிமூத்தா போகலாம். ஏன்னா ஸ்ரீலங்கா ரோடு அப்படி என்ன மேடு பள்ளங்கள் எல்லாம் போகக்கூடிய வாகனமாக இருக்குது. நீட்டு வாகனம் பிக்கப். எல்லா பக்கமும் கேமரா இருக்குது. நல்ல லுக்கானது. உலகில் பாப்பம் வாங்க. உலகில் பவர் சிஸ்டம், அடுத்து ஜிபிஎஸ், அடுத்து புஷ் பட்டின். சீட் எல்லாம் பார்த்தீங்களா அவ்வளோ உயரம் சிமுத்தாக இருக்குது, நல்லா இருக்குது, சொப்டாக இருக்குது. அதோட ஸ்பீக்கர் நீங்கள் சாங்ஸ் கேட்கக்கூடிய வசதிகள் எல்லாம் இருக்குது. சிமூத் சைட்லையும் ஸ்பீக்கர் இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து சின்ன சின்ன ஸ்பீக்கர், கீழுக்கும் இருக்குது ஸ்பீக்கர். சீட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். சீட் வந்து இந்த சீட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும், முன்னுக்கு நகர்த்தக்கூடியதாக முன்பின் நோக்கி. இதில் மூன்று பேர் இருக்கக்கூடிய வசதி இருக்குது. சொப்டான இருக்கைகள். இது வந்து அகலம் கூடினது பார்த்தீங்களா? அவ்வளோ மூன்று பேர் நான்கு பேர் இருக்கலாம். மூன்று பேர் இருக்கக்கூடிய வசதி. மேலுக்கு லைட் இருக்குது, முன்னுக்கும் லைட், மேலே நல்லா கூலிங்காக வச்சிருக்கக்கூடியது. பிக்கப்பின் பின்பக்கம் டிக்கி கீழால திறக்கலாம். பார்த்தீங்களா, இருக்கிற திங்ஸ்கள் வைக்கக்கூடியது. ஓகே ஓ ஓகே. அடுத்த வெஹிக்கிள் பார்க்க போகிறோம், டொயாட்டா ரைஸ் வெஹிக்கிள். இதான் டொயாட்டா ரைஸ். உள்ளுக்குள்ள போவோம் வாங்க. இந்த டோர் சிஸ்டம் வந்து ஃபிங்கர் ஃபிங்கர் வச்சு தான் உள்ளுக்கு ஓப்பன் பண்ணுறது. உள்ளுக்கு போனோம்னால் பார்த்தீங்களா, பவர் ஆப்ஷன்கள் இருக்குது. அடுத்து ஜிபிஎஸ் சிஸ்டம், அடுத்து எம்என்சி சிஸ்டம் எல்லாம் இருக்குது பாருங்க. மேலுக்கு லைட் இருக்குது. முன் சீட் நல்ல சொஃப்டான சீட்டுகள், அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய சீட்டுகள் முன் பின்னுக்கு அட்ஜஸ்ட் பண்ணலாம். அதோட பவர் பட்டன். பின் இருக்கையில் வந்து மூணு பேர் இருக்கக்கூடிய வசதி இருக்குது. சேஃப்டி பெல்ட் இருக்குது. அதோட மேலே லேம்புகள் இருக்குது. அதோட கூலிங்காக வச்சிருக்கக்கூடியது மேல் சீட். இதில் வந்து செக்யூரிட்டி அலாரம் இருக்குது. டொயாட்டா ரைஸிൻ്റെ அவுட் பின் டோர் வந்து பார்த்தீங்களா, திங்ஸ்கள் வைக்கக்கூடியதாக இருக்குது. கொஞ்சம் அளவான ஸ்பேஸ். அதோட கமராக்கள் சுற்றி வர கமரா இருக்குது. சேஃப்டி நல்ல லுக்காக இருக்குது. டொயாட்டா ரைஸ். ஸ்மார்ட் கிங்ஸில் வந்து சகல விதமான வாகனங்களையும் வாங்கக்கூடியதாக, ஸ்மார்ட் கிங்ஸில் வந்து சகல விதமான வாகனங்களை நீங்கள் வாங்கக்கூடியதாக இருக்கும். இங்கே பல எக்கச்சக்கமான வாகனங்கள் வந்து இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே வந்து தரமான வாகனங்களை வந்து மலிவான விலையில வந்து பெற்றுக்கொள்ளலாம். நாட வேண்டிய ஒரே இடம் வந்து ஸ்மார்ட் கிங்ஸ். ஸ்மார்ட் கிங்ஸில் வந்து நீங்கள் பெற்றீங்கன்னா அனைத்து வாகனங்களுக்கும் உங்களுக்கு விலை தள்ளுபடி வந்து விலை கழிவுகள் வந்து வழங்குவினோம்.
இந்த Smart Kings Jaffna Vembadi ஜங்ஷனுக்கும் வேம்படி ஜங்ஷனுக்கும் ஆரியகுள ஜங்ஷனுக்கும் இடையில இருக்குது. ரயில்வேஸ் ட்ராக்கு கிட்ட கிட்ட இங்கே ஆரியகுளத்துல இருந்து வரைக்கும் வந்து வலது பக்கமாக இருக்குது ஸ்மார்ட் கிங்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.